What a director. இந்த கோஆர்டினேஷன் ஃபார் காந்தாரா டூ, இது பேசும்போதே பயமாக இருக்கும். பட் இதை ஒரு வட்டத்துக்குள்ளே கொண்டு வந்து ஒரு புது ஊராக க்ரியேட் பண்ணி, நான்லாம் தியேட்டருக்குள்ளே போயிட்டு வே உள்ளே போயிட்டு படம் பார்க்குற டைமில் நான் வேற ஏதோ ஒரு உலகத்துக்குள்ளே என்ட்ராகி படம் முடிஞ்சதுக்கப்புறமா வெளியில் வந்திருக்கேன்னு தான் அந்த நினப்பு தான் எனக்கு இருந்தது. அவ்வளோ பிரமாதமான நடிப்பு எல்லா நடிகர்களதும், வெரி கம்போஸ்ட். அவங்களுடைய கேரக்டர் என்னவோ அதை அப்படியே புரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பெர்ஃபார்மன்ஸ் வாங்கியிருக்கிறீங்க. Hats off as a director and as an artist. You have lived, literally lived. இது நீங்கள் நடிச்சிங்களா? நான் வந்து வெரி பயஸ் பர்சன். சிவபெருமான்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். சிவன் எல்லாமே சிவன், சிவன் பார்வதி அப்படின்னு சொல்லி இருக்கிறவன் நான். அந்த சுவாமி தான் உங்களுக்குள்ள உங்கள் உள்ள பூந்து உங்களை உங்களை வந்து நடிக்க வச்சிருக்காரு, அவர் பண்ணியிருக்காருன்ற மாதிரி தான் இருக்கு. கூஸ்பம்ஸுங்க, கூஸ்பம்ஸ். அது it is not so easy to do. And இந்த பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஒரு ஃபிலிம் இந்த குவாலிட்டியோட இன்னைக்கு இந்தியாவில் வேற யாராவது பண்ண முடியுமா அப்படின்னா தெரியல. மேபி இதுக்கப்புறமா lot of other producers, heroes, directors may try may try. ஒரு வண்டர்ஃபுல் கோஆர்டினேஷன். எல்லாமே புதுசாக இருந்தது. காந்தாரா ஒன்க்கும் காந்தாரா டூக்கும் நியூட்ரலாக இருந்தது வந்து அந்த கடவுள், அந்த சத்தம் வரும்போது கொடுக்குற அந்த சவுண்டு, டுவர்ட்ஸ் எண்டு கிளைமேக்ஸ் எப்படி இருந்தாலும் வந்து அந்த காட்ஸ் பவர் உள்ளே பூந்து ஈவில அழிக்கும்ன்றது தான் வந்து ஸ்கிரிப்டாக முடியணும். அது எந்த ஃபிலிமாக இருந்தாலும் ஃபார்முலா வந்து அதுதான். பட் அது என்ன மாதிரி பண்ணுறோம், எவ்வளோ கன்வின்சிங்காக பண்ணுறோம், அதை எப்படி ஜனம் வந்து உள்வாங்கிக்க போகிறாங்க அப்படின்றது இருக்கு இல்லையா? அதில் நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிச்சிட்டிங்க. அப்படியே ஒரு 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 என்ன மாதிரியான நெகட்டிவ் பவராக இருந்தாலும் அல்டிமேட் சுப்ரீம் பவர்ன்றது சுவாமி தான், கடவுள் தான். அந்த ஹீரோயினை தூக்கி போட்டு மடியில் வச்சு கழுத்தை சும்மா அப்படி கோழி திருப்புற மாதிரி திருப்பி தூக்கி போட்டீங்க பாருங்க. அவ்வளவுதான் டியூரேஷன் கொடுத்தீங்க, பெரிய இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் கொடுக்கல. It was not like regular film. காந்தாராக்கு வந்து we have entered into a new world. We came out of the theatre appreciating you and we were all in shock. என்னையா இப்படி பண்ணிட்டாங்க? Art department extraordinary, costumes extraordinary, music ultimate, you can never imagine.
அந்த சேஞ்ச் ஓவர்ஸும் இதுவும் டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் போகும்போது அப்படியே ஏற்றி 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 கொண்டு போய் எங்களை வந்து ஸ்க்ரீன்லேருந்து இப்படி இப்படி நவுற விடாமல் இப்படியே ஃபோக்கஸ்டாக உட்கார வச்சுட்டீங்க. God bless you and we are waiting for three.